ஆயாட்டுக்காரரே வாங்க, அந்த முருங்காய் பறிச்சு கொடுங்க. ஐயா முத்தக்காயை பார்த்து போறியா?
ஆ சரிங்க.
மூணு செல்லையாக இருந்தால் கிணமா இருக்காது, இது சரியான கிணமா இருக்குது.
எத்தனை காய் வேணுங்க?
அந்த செந்தில் பாரு ஒரு காய் இருக்குது, அதான் கிழக்கு சார் பாரு. அதான் அந்த காய் அந்த கிழக்கு சரி. இன்னும் காய் வந்துச்சு.
தஞ்சாவூர்
சரி, அப்போ எடுத்தாங்க.
பூ.
எங்கிட்ட பட்டமாக வந்துச்சு, கண்டுபிடிக்க முடியல. இரு, தாத்தாவை பொறிச்சிட்டு வர சொல்கிறேன் கம்முன்னு. ஐயா அந்த பூவில் ஒன்று பொறிச்சியா ஐயா பாப்பாளுக்கு?
இந்தாங்க.
ஆ மேலே இருக்குது பாரு, மேலே இருக்குது பாரு. போதும், என்ன பண்ணுற? போதும், ஒரு பூ போதும். 3 முருங்காய் போதும், சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அரைப்படி அரிசி முன்ன அரிசி ஊற வச்சுக்கலாம்.
சரியா? தக்காளி பால் தரி.
ஆ சரியாயா.
சுத்தம் பண்ணாத ஊற வைக்கக்கூடாது. அரிசி சுத்தம் பண்ணி தான் ஊற வைக்க வேணும். அரிசி நல்லா ஊற்றி சட்டி அடுப்பு மேலே வைக்கிறேன். வரமிளகாய் 5, பட்டை 3, 5 ஏலக்காய் போட்டுக்கலாம். 5 ஏலக்காய். மிளகாய் ஏற்பட்டுக்கிடுச்சு. நல்லா மிளகாய் இரும்பு போச்சு. மாதிரி சோம்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரி இதை எடுத்துக்கலாம். கருவாத எடுத்துக்கணும். பொரியுது பாரு, நல்லா கருவாத பொன்னிறமாக வறுத்துக்கணும். வறுத்து எடுத்தாச்சு. சட்டி அடுப்பு மேலே வச்சுக்கலாம். கடலை எண்ணெய் 4 ஸ்பூனு. அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் ஒரு கப்பு. கருப்பில் இருந்தாலும் 2 கொத்து. நல்லா வெங்காயம் வணங்கட்டு. ஒரு துண்டு இஞ்சி, 30 பல்லு பூண்டு.
ஆ ஆ சரியாயா.
அதை மண்ணார.
ஆ சரி.
நல்லா வெங்காயம் வணங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச தக்காளி பழம் 4.
நறுக்கி வச்ச புதினா கீரை ஒரு கப்பு, கொத்தமல்லி கீரை நறுக்கி வச்ச கொத்தமல்லி கீரை ஒரு கப்பு.
இந்த இஞ்சி பூண்டு அரைச்சிட்டேன்.
கொண்டா சாமி கொண்டா. அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். போதுமான உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். நல்லா தக்காளி பழம் செவக்க வணங்க வேணும். பாப்பா, இந்த மிளகாய் பொடி பண்ணிட்டே பார்க்கலாம்.
ஆயா, ஆ சரி ஆயா.
என்னடா கோழி முடுக்குனா போகுதுன்னு பாரு. சட்னா கொண்டா பிரியா, தக்காளி பழம் வணங்கிடுச்சு. பொட்டு போட்டு போட்டு சட்னி எடுத்துட்டா. ஒரு 3/4 கப்பு தயிர் ஊற்றிக்கலாம். நல்லா வணங்க வணங்க தக்காளி பழம் தோலெல்லாம் கலந்து போச்சு வேறு. நல்லா வணங்கிடுச்சு. ஏங்க மஞ்சள் போச்சா? ஆ அதான் வலிச்சிட்டாயா? கழுவிக்கலாம்.
இந்தா பொடி பண்ணிட்டு வந்துட்டேன்.
பொடி பண்ணிட்டு வந்துட்டியா?
ஆ.
தக்காளி பழம் இந்த அளவுக்கு வணங்கி போச்சு. இதுக்கு மேலே இடித்து வச்ச பொடி போட்டுக்கலாம். ஆ போட்டுக்கலாம். தண்ணி அரிசி மாட்டாங்க. அரைப்படி அரிசி. ஆ ஆ அரைப்படி அரிசிக்கு 1.5 படி தண்ணி. மூடி வச்சுக்கலாம்.
பொரியடா அப்படியே இரு.
சொல்லி எடுக்க வேண்டாமா?
சொல்லி எடுக்கடா.
இந்த அளவுக்கு கறிட்டா?
ஆ கொஞ்சம் இப்படி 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 ஏறி. ம். உலை நல்லா காய வேணும். நல்லா உலை கொதிச்சுக்கிடுச்சு. இந்த மாதிரி அரிசி போட்டுக்கலாம்.
நான் கொஞ்சம் காப்பி கொண்டு ஐயா.
பாப்பாவுக்கு கப்பில் அரிசி வேணுமா? கொண்டா கப்பு இருக்கா போடுறோம்.
இதான் நந்தியா.
அது வேண்டாம், அது காரம்.
ம்.
அது காரம். இந்தா மிளகாய்.
என்ன காயம்?
அரிசி போட்டது அரிஞ்சு வச்சா முருங்காய் போட்டுக்கலாம். மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டு. பொழுதுனிக்கும் கிளறக்கூடாது, அப்படியே சோறு மலர்ந்து வந்துடும். இந்த தண்ணி சுண்டுனா பல மாற்றம் இருக்கும் சோறு. இப்படி காவல் தான் கலக்கிறது. நீங்கள் குக்கரில் வைப்பீங்க, என்ன கை காய்ச்சுது. ஏப்பா தண்ணி சுண்டிக்கிடுச்சு, அடுப்பு கணக்காக இருக்கணும். பொழுதுனிக்கும் கிளறக்கூடாது, அப்படியே புழுங்கிட்டு சோறு. அப்படியே கொஞ்ச நேரம் புழுங்கிட்டு சரியா போயிடும். இதுக்கு மேலே தீ அமைச்சு விடணும். அப்படியே இது சூடாக சரியாக போயிடும். அந்த தணல்லையே கிடக்கட்டும் கொஞ்ச நேரம். தண்ணி சுண்டிக்கிடுச்சு, இன்னொரு சோத்தை மாற்றிக்கலாம்.
உங்ககிட்ட இல்லைனா
கொட்டியிருந்தா தான் நானாக தான்.
கைக்கு காய்ச்சி போடு.
சோறு பாரு, அப்படியே பழமாட்டம் வடிச்சுக்கிடுச்சு பாரு, நீள நீளமா. முருங்கைக்காய் சாதம் ரெடி, வாங்க சாப்பிடலாம்.
யாருக்கு?
என்னாக்கு?
யாருக்கு வேணாம்.
ஏன் வேணா? தயிர் சாப்பிட்றியா? சரி.
எனக்கு தயிர்.
முருங்கைக்காய் சாதம் போட போடதான் அப்படி கம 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 மணக்குது.
தயிர்.
கொண்டு செஞ்சு உனக்கு தயிர் வாங்குறேன்.
இந்த தயிர்
ம்.
கண்ணே சாப்பிட்டு பாரு சொல்லுங்க.
ஐயா ஆ சரியா ஐயா. இதுக்கு பார்த்து சாப்பிடு. ஐயா முருங்கை சாறு நல்லா இருக்குதா ஐயா?
நல்லா இருக்குதா தம்பி?
ஆ சூப்பராக இருக்குது.
எனக்கு
ஆயா முருங்கைக்காய் சோறு பிரியாணி மாதிரியே இருக்குதாயா?
அப்படியா?
ம்.
சரி, முருங்கைக்காய் சாதம் நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். முருங்கைக்காய் சாதம் அப்படியே பிரியாணி மாதிரியே இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. கம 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 கமன்னு மணக்குது, சூப்பராக இருக்குது. பிரியாணி சோறு மாதிரியே மணக்குது. இந்த முருங்கைக்காயோட சாயலம் பூரா சோத்துல இறங்கி சோறு அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் பண்ணி சாப்பிடுங்க. முருங்கைக்காய் சாப்பிடாத கூட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இந்த முருங்கைக்காய் சத்து போய் உடம்புல ஏறும், நல்ல வலுவு கொடுக்கும்.
அப்பா
அடிக்கடி இந்த மாதிரி செய்யுங்க. முருங்கைக்காயோட சத்தான பொருள் வேறு காய்க்கெல்லாம் வராது.
வெங்காயம்.
இந்த கட்டாயம் அந்த முருங்கைக்காயை சேர்த்துக்கிங்க.
ஓய்
அம்மா வெங்காயம்.
வெங்காயம் பொய்க்குன்னு.
வெங்காயம்.
நல்லா இரும்பு சத்து கிடைக்கும்.
அம்மா
நல்லா பிள்ளைங்களுக்கு நல்லா மூளை வளர்ச்சி வரும், ரத்தம் நல்லா வரும், ஞாபக சக்தி அதிகரிக்கும்.
சோறு சோறு.
அப்படியே இன்னொரு தின்ன வாசனை இருக்குது. முருங்கைக்காயை சாப்பிட வேணுமில்ல, அந்த சத்து பூரா சாப்பாட்டில் இருக்குது. நாலு கொண்டு போயிருக்கலாமே.